இந்த டாக்ஸபிள் இன்கம் அஞ்சு லட்சத்தோட கம்மியாக இருக்குது, ஓல்டு ஸ்லாப் விட அஞ்சு லட்சத்தோட கம்மியாக இருக்குன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டேக்ஸ் வரும். பட் ஃபைவ் லேக்ஸோட கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த டேக்ஸை கவர்மெண்ட்டை பேர் பண்ணிக்கிறாங்க. You no need to pay anything. இதை நான் ஹவுசிங் லோன் சொல்லியிருப்பேன். பிரின்சிபல் அமௌண்ட்டை அண்டர் செக்ஷன் எயிட்டி சிக்கில் கிளைம் பண்ண முடியும். இப்போ எட்டு லட்ச ரூபா வாங்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு வந்து இந்த டிடக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா அதை டிடக்ஷன்ஸ்லாம் கிளைம் பண்ண போகவும் அவரோட வருமானம் அஞ்சு லட்சத்தோட கம்மியாக வந்துச்சுன்னா ஒரு ரூபா கூட டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்போ அதிகபட்சமாக எவ்வளவு டிடக்ஷன்ஸ் வந்து நம்ம கிளைம் பண்ண முடியும்?
அதிகபட்சம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்ன டிடக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா அப் டு ஒரு டுவெல் லேக்ஸ் வரைக்குமே டேக்ஸ் கட்ட மாட்டீங்க. இதே நீங்கள் நியூ ஸ்லாப் ரேட், இப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி நியூ ஸ்லாப் ரேட் வரீங்கன்னா max limit seven lakhs and அது இல்லாமல் இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒன்று இருக்குது. அஞ்சு லட்சம் கிடையாது, அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் வரைக்குமே டேக்ஸ் வராது. நியூ ஸ்லாப் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் கிடையாது, ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து டேக்ஸ் எதுவுமே வராது. சப்போஸ் அந்த லிமிட்டை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னாவே ஓல்டு ஸ்லாப் ரேட்டில் மினிமம் நீங்கள் கட்டக்கூடிய டேக்ஸை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
இந்த old tax new tax regime பற்றி இன்னும் நிறைய பேத்துக்கு டவுட்ஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம இந்த வீடியோவில் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக அதில் இருக்கக்கூடிய டிடக்ஷன்ஸ், அதே மாதிரி எக்ஸம்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் குட்.
ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு பர்டிகுலர்ஸாக நம்ம பார்ப்போம்.
ம்
இப்போ income level for rebate eligibility அப்படின்னா ஓல்ட் டேக்ஸை பொறுத்தவரையில் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க, நியூ டேக்ஸ் ரெஜிமை பொறுத்தவரையில் செவன் லேக்ஸ் சொல்கிறாங்க.
okay. ம்
என்ன இது?
ஆக்சுவலி இது வந்து ரிபேட் எலிஜிபிலிட்டின்றது என்னென்னா, நார்மலாக இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் படி இப்போ இண்டிவிஜுவல் இருக்கீங்கன்னா two point five lakhs old ஸ்லாப்பில், நியூ ஸ்லாப் ரேட் இருக்குது பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன் இருக்குது. அதுக்கு மிஞ்சி போனால் டேக்ஸ் உண்டு ஆக்சுவலாகவே. பட் ஈவன் தோ டேக்ஸ் வந்தாலும் உங்களோட maximum income, that means taxable income, income வேறு டாக்ஸபிள் இன்கம் வேறு. இன்கம்ன்றது வந்து எனக்கு டோட்டலாக எனக்கு எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்குன்னு அர்த்தம். அண்ட் அதில் டாக்ஸபிள் இன்கம்ன்றது அதில் கவர்மெண்ட் கொடுக்குற ரிபேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸம்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஏடிசி டிடக்ஷன்ஸ், ஏடிடி டிடக்ஷன் சொல்லுவாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இன்சூரன்ஸ் கட்டுறதுல இதெல்லாம் லெஸ் பண்ண போக ஒரு அமௌண்ட் வரும் பார்த்தீங்களா, that's call taxable இன்கம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சில பேருக்கு வாடகை இன்கம்லாம் இருக்கும். அப்போ ரெண்டல் இன்கம்லாம் இருக்கும்போது என்ன ரெண்டல், இப்போ எக்ஸாம்பிள் இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு ரெண்ட் வருதுன்னா டூ லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படியே டேக்ஸ் கட்டிட மாட்டாங்க. கவர்மெண்ட் ஃப்ளாட்டை தேர்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன் தராங்க. அப்போ இங்கே டாக்ஸபிள் இன்கம் என்ன டூ லேக் ஃபார்ட்டி, டாக்ஸபிள் இன்கம் என்னதுன்னா டூ லேக் ஃபார்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்ணி மீதி பேலன்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதுதான் டாக்ஸபிள் இன்கம். அது மாதிரி தான் டேக்ஸ் வரும். இந்த டாக்ஸபிள் இன்கம் அஞ்சு லட்சத்தோட கம்மியாக இருக்குது, ஓல்டு ஸ்லாப் விட அஞ்சு லட்சத்தோட கம்மியாக இருக்குன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டேக்ஸ் வரும். பட் ஃபைவ் லேக்ஸோட கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த டேக்ஸை கவர்மெண்ட்டை பேர் பண்ணிக்கிறாங்க. You no need to pay anything. அதே மாதிரி நியூ ஸ்லாபில் வரும்போதும் இவன் வந்து த்ரீ லேக்ஸ் பேஸ் எக்ஸம்ஷன் இருந்தாலும் அப் டு செவன் லேக்ஸ் வரைக்கும் உங்களோட வருமானம் இருந்து அதை விட கம்மியாக தான் இருக்குது, செவன் லேக்ஸோட கம்மியாக தான் இருக்குது உங்களோட டாக்ஸபிள் இன்கம்ன்ற பட்சத்தில் அதுக்கான டேக்ஸ் மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கவர்மெண்ட்டை பேர் பண்ணிக்கிறாங்க, you no need to pay. So இதுதான் வந்து அவங்க சொல்கிறது வந்து ரிபேட்டபிள் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு. So basic exemption two point five lakhs இந்த த்ரீ லேக்ஸ்னு இருந்தாலும் நீங்கள் up to old slab select பண்ண ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும், நியூ ஸ்லாப்னா up to seven point five lakhs வரைக்குமே டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு எட்டு லட்ச ரூபா ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு.
ம்
அவர் வந்து இப்போ ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருக்காருன்னா அவருக்கு எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பாங்க? அதே மாதிரி நியூ டேக்ஸ் ரெஜிமில் இருக்கார் அப்படின்னா எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பாங்க?
இப்போது ஓல்டு ஸ்லாப் ரேட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்லாப் ரேட்ஸ்னு இருக்குது. Two point five lakhs, five lakhs, ten percentage, five percentage, ten, fif twenty, தேர்ட்டின்ற மாதிரி. இப்போ ஒரு எட்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாருன்னா அகைன் நீங்கள் நம்ம வந்து எட்டு லட்ச ரூபா வந்து டோட்டல் இன்கம். இப்போ அதில் டாக்ஸபிள் இன்கம் ஐடென்டிஃபை பண்ணும். இப்போ அதே அந்த பர்டிகுலர் நபருக்கு வந்து அவங்க பசங்க ஸ்கூலில் படிக்க அவங்க டியூஷன் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, இல்லைனா அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அங்கேயே வந்து பிஎஃப் அமௌண்ட் பிடிச்சிருப்பாங்க. அண்ட் அவரே வந்து ஒரு insurance L I C life insurance policy போட்டிருக்கலாம். அண்ட் இல்லைனா ஹவுசிங் லோன் ஏதாச்சும் வச்சிருக்காரு, இன்ட்ரெஸ்ட்டு பிரின்சிபல் கட்டுறாருன்னா அந்த பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கிளைம் பண்ண முடியும். இது எல்லாமே வந்து இந்த அண்டர் செக்ஷன் எயிட்டி சிக்கில் கிளைம் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். இது இல்லாமல் அவர் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் போட்டிருக்காரு, இப்போ அவர் பேரில் அவர் ஃபேமிலிக்கு இல்லைனா அவங்களோட பேரண்ட்ஸ் பேர்லையும் போட்டிருக்காங்கன்னா ரெண்டுத்துமே அவங்களால கிளைம் பண்ண முடியும். அதுக்கு எல்லாமே லிமிட்ஸ் இருக்குது. இது இல்லாமல் அவங்க வீட்டில் யாராச்சும் வந்து ஒரு ஊனமுற்றவங்க இருக்காங்க, ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கான எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்க்கு இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே கிளைம் பண்ண முடியும். சில பேர் வந்து நம்ம வாங்குற சேலரியில் வந்து டைம் டு டைம் சில டொனேஷன்ஸ் கொடுப்பாங்க சில ட்ரஸ்ட்டுக்கு. அந்த எயிட்டிஜியில் ரிஜிஸ்டர் பண்ணிக்க ட்ரஸ்ட்டுக்கு டொனேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு எக்ஸாம்ஷன் கிடைக்கும். எக்ஸாம்பிள் நீங்கள் கோயிலுக்கு கொடுக்குறீங்க, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு உண்டியில் போகிறீங்க, இல்லைன்னா ஏதோ சில பேர் உண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட டொனேஷன் மாதிரி கொடுப்பீங்க, அதெல்லாம் செல்லுபடி வராது. எந்த ஒரு ட்ரஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்க்கு எயிட்டிஜியில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, இல்லை பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் எக்ஸாம்ஷன் கிளைம் பண்ண முடியும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில். சில ட்ரஸ்ட்டுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் கிளைம் பண்ண முடியும் நம்ம கொடுக்குற பணத்தில், சில வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் கிளைம் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம்ஷன் கிளைம் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட்ஸ். ஸோ இதில் அந்த பர்டிகுலர் வெண்டர் எட்டு லட்சம் வாங்கியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் இதில் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம கிளைம் பண்ண முடியும். இது இல்லாமல் காமனாக இன்னும் ரெண்டு டிடக்ஷன்ஸ் இருக்குது. ஹெச்ஆர்ஏன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பட் ரெண்டலில் ஸ்டே பண்ணிட்டு இருக்கேன்னா நான் எவ்வளோ ரெண்ட் வாங்கியிருக்கேன், கம்பெனி எவ்வளோ ஹெச்ஆர்ஏ கொடுக்குது, ஹெச்ஆர்ஏ கால்குலேஷன் பண்ணி அது எலிஜிபிலிட்டி இருக்க அமௌண்ட் எடுத்துக்க முடியும். இதை நான் ஹவுசிங் லோன் சொல்லியிருப்பேன். பிரின்சிபல் அமௌண்ட்டை அண்டர் செக்ஷன் எயிட்டி சிக்கில் கிளைம் பண்ண முடியும். இதை நான் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா இன்ட்ரெஸ்ட் தான் பெரிய போர்ஷன், அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் கிளைம் பண்ண முடியும். இப்போ எட்டு லட்ச ரூபா வாங்கக்கூடிய ஒரு நபர் எனக்கு வந்து இந்த டிடக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்குன்னா அதை டிடக்ஷன்ஸ்லாம் கிளைம் பண்ண போகவும் அவரோட வருமானம் அஞ்சு லட்சத்தோட கம்மியாக வந்துச்சுன்னா ஒரு ரூபா கூட டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
இப்போ அதிகபட்சமாக எவ்வளவு டிடக்ஷன்ஸ் வந்து நம்ம கிளைம் பண்ண முடியும்?
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இது நான் சொன்ன டிடக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா அப் டு ஒரு டுவெல் லேக்ஸ் வரைக்குமே டேக்ஸ் கட்ட மாட்டீங்க. ஒரு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட மாட்டீங்க. இது நான் சொல்கிற டிடக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கிளைம் பண்ணிட்டு வரீங்கன்னா. இதே நீங்கள் நியூ ஸ்லாப் ரேட், இப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி நியூ ஸ்லாப் ரேட் வரீங்கன்னா max limit seven lakhs. And அது இல்லாமல் இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒன்று இருக்குது. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனாக முன்னாடி நீங்கள் சில வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா medical exemption, food food coupons கொடுக்குறதா, ஃபுட் கூப்பன் எக்ஸம்ஷன், அதே மாதிரி யூனிஃபார்ம் அலவன்சஸ், இந்த அலவன்ஸ் அந்த அலவன்ஸ், மெடிக்கல் அலவன்ஸ் நிறைய கொடுப்பாங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் ரீப்ளேஸ் பண்ணதை ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ டிடக்ஷன்ஸ் கம்பெனி உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் மேக்ஸிமம் லிமிட் ஃபிஃப்டி தௌசண்ட். அது வந்து நியூ ஸ்லாபுக்கும் எலிஜிபிள், ஓல்டு ஸ்லாபுக்கும் எலிஜிபிள். ஸோ டெக்னிக்கலாக சொல்ல போனால் அஞ்சு லட்சம் கிடையாது, அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் வரைக்குமே டேக்ஸ் வராது. அண்ட் நியூ ஸ்லாப் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் கிடையாது, ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து டேக்ஸ் எதுவுமே வராது. சப்போஸ் அந்த லிமிட்டை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னாவே ஓல்டு ஸ்லாப் ரேட்டில் மினிமம் நீங்கள் கட்டக்கூடிய டேக்ஸை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, மினிமம் கட்டக்கூடிய டேக்ஸை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும். நியூ ஸ்லாப் ரேட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் கட்டக்கூடிய டேக்ஸை இருபத்தஞ்சாயிரரூபா வரும். ஏன்னா அந்த லிமிட் வரைக்கும் இருந்தால் கவர்மெண்ட் கட்டுறேன்னு சொல்லிட்டான். சப்போஸ் உங்களுக்கு ஏழு லட்சத்து ஐம்பத்தோராயிரம் ரூபாய் அப்படின்னு இன்கம் வந்துட்டாவே நீங்கள் எலிஜிபிலிட்டி போயிடுது இல்லை, அந்த அமௌண்ட்டை பேர் பண்ண மாட்டாங்க government. You have to pay. So minimum லைபிலிட்டியே twenty five thousand start ஆகும் new slab.
Rebate under section eighty seven A கீழே வந்து maximum amount twelve thousand five hundred அப்படின்னு ஓல்ட் டேக்ஸ்க்கும் நியூ டேக்ஸ்க்கும் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்புறம்?
இதுதான் பிரதர் இப்போ நம்ம பேசணும் பார்த்தீங்களா. ஸோ ஆக்சுவல் ஓல்டு ஸ்லாப் படி எலிஜிபிலிட்டி டிடக்ஷன்ஸ் பார்த்தா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் தான் டேக்ஸ் கிடையாது. மீதி இருக்க டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். மீதி இருக்க டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, வருமானம் அதோட கம்மியாக இருந்தால் நான் கட்டிக்கிறேன்றாங்க. கவர்மெண்ட் பேர் பண்ணிக்கூட பணம் தான் அது. பட் அது எலிஜிபிலிட்டி இதோட நீங்கள் கம்மியாக இருக்கணும். ஓல்டு ஸ்லாப் நியூ ஸ்லாப் ரேட்டுக்கும் அதே கான்செப்ட் தான். ஸோ த்ரீ லேக்ஸ் வரைக்கும் தான் எக்ஸாம்ஷன், த்ரீ லேக்ஸ் மேலே போனால் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். பட் அதுக்கான tax liability twenty five thousand அதுவும் அவங்க கவர்மெண்ட் பேர் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் தான் கட்டி ஆகணும்.
இப்போ அலோவபிள் எக்ஸம்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச்ஆர்ஏ எக்ஸம்ஷன் வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருக்குது, பட் நியூ டேக்ஸ் ரெஜிமில் இல்லை.
யா ம்
ஏன்?
நியூஸ் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இந்த ஓல்டு நியூனா எதுக்கு அதை கொண்டு வந்தாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ கான்செப்ட் புரிஞ்சால் நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். இப்போது இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து இந்த டேக்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சில ஆர்கனைசேஷன்ஸ் வந்து டெவலப் ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எக்ஸம்ஷன் தராங்கன்னா கவர்மெண்ட் அந்த இண்டஸ்ட்ரியை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அந்த எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா எக்ஸம்ஷன் கொடுத்தா மக்கள் நிறைய பேர் இப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த இண்டஸ்ட்ரி வளரும்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, ஹவுசிங் டெவலப்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தால் ஹவுசிங் லோன் கட்டுற இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல் அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குற ஐடியில் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து வீடு வாங்குவாங்க. ஸோ அந்த ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும். இதே மாதிரி இன்சூரன்ஸ், நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் மேலே அவேர்னஸ் வரணுன்றதுனால இன்சூரன்ஸ்க்கும் நீங்கள் போட்டிங்கன்னா நான் வந்து எக்ஸம்ஷன் தரனால எல்ஐசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ எத்தனை கோடி எத்தனாயிரம் கோடியில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மெடிக்கலில் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் மெடிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கும் வந்து அந்த ஒரு துறையை அடுத்த லெவல் கொண்டு போனதுனால அதுக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க. இதே மாதிரி pension schemes, national pension schemes இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணணும்னு நினச்சாங்களோ அந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் எக்ஸம்ஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டே கொண்டு வந்தது. ஸோ உங்கள் வருமானம் இதில் எல்லாம் கொடுங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன பார்க்க ஆரம்பிச்சுன்னா இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் டெவலப் ஆகிட்டாங்க, இன்னும் ஒரு எக்ஸம்ஷன் தரணும். இப்போ ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கு நான் எக்ஸம்ஷன் தரணும். பட் இவங்க ஆல்ரெடி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்களே. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை வந்து அப்படியே ஸ்லோவாக வந்து அந்த எக்ஸம்ஷன் மைண்ட் செட்லேருந்து ரிமூவ் பண்ணி நியூ ஸ்லாப் ரேட்டு கொண்டு வந்தாங்க. நியூ ஸ்லாப் ரேட் அந்த எக்ஸம்ஷனில் கான்செப்டே கிடையாது. இன்சூரன்ஸ் போட்டால் போடு, ஹவுசிங் லோன் போட்டால் போடு, எது வேணால் இருந்துக்கிட்டோம், there is no exemption. So அப்போ என்ன வந்து மக்கள் வந்து இந்த மைண்ட் செட்டில் இந்த செட்டில் கொண்டு வரதுக்கு ஒரே வாட்டி பண்ணால் கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஓல்டு இருக்கிறது மேண்டேட்ரி, அதுக்கப்புறம் நியூ ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. இந்த வருஷம் நியூ மேண்டேட்ரி ஆக்கிட்டு ஓல்டு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஓல்டுன்றது இருக்குமான்னு கூட தெரியாது. ஏன்னா பெரும்பாலும் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து இப்போ நியூ ஸ்லாப் ரேட் தான் பெனிஃபிஷியல் வர மாதிரி கா அது மாதிரி தான் சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஹை சேலரி வாங்குறவங்களும் இதுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க, லோ சேலரி வாங்குறவங்க மட்டும் தான் இங்கே இருப்பாங்க. அதுக்கும் ஏழு லட்ச ரூபாய்க்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்ரி ஒன் ஆட்டோமேட்டிக்காக shifting from old to new. So அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஓல்டு ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணிடுவாங்க.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஹோம் லோன் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க, அதுக்கெல்லாம் எக்ஸம்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய சிக்கலாக இருக்குமே.
ஓல்டு ஸ்லாபில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த டேக்ஸ் பெனிஃபிட் அவைல் பண்ண முடியும். நியூ ஸ்லாபுக்கு போயிட்டீங்கன்னா அதுலேயும் எஸ்பெஷலி ஹவுசிங் லோனில் செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டி இல்லாமல் ரெண்ட் let out கொடுத்துருக்கேன், அதுக்கு நான் ஹவுசிங் லோன் போயிருக்கேன், அது ஃபஸ்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அதுக்கு வந்து நியூ ஸ்லாப் ரேட்டில் வந்து எக்ஸம்ஷன் கிளைம் பண்ண முடியும். இது மாதிரி இப்போ உங்களுக்கு ப நீங்கள் கேட்டிங்களா ஏன் ஓல்டில் இருக்க நியூவில் இல்லைன்னு சொல்லிட்டு, நீங்கள் எதெல்லாம் இருக்கு இருக்கிற இருக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில் முன்னாடி டெவலப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. உங்களுக்கு நீங்கள் செக்ஷன்ஸாக நீங்கள் பார்ப்பீங்க, பட் அந்த செக்ஷன்ஸ் கீழே இருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு இருக்குல்ல, அதை பற்றி அந்த இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணுறதுக்கு பண்ணாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் அதோட ஸ்டாண்ட் மாற்றிக்கிட்டு now they are focusing to revenue model.
அந்த ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து எல்டிஏன்ற கான்செப்ட் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், leave travel allowance அது வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருக்குது, பட் நியூ டேக்ஸ் ரெஜிமில் இல்லை.
Leave travel allowances, yeah நியூ டேக்ஸ் ரெஜிமில் எதுவுமே இல்லை. சிம்பிள். நியூ டேக்ஸோட கான்செப்ட் என்னென்னா உங்களுக்கு என்ன சேலரி வருதோ அதுக்கான டேக்ஸ் கட்டிட்டு போகும். இந்த அலவன்ஸ் டிடக்ஷன்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க கொடுக்குற ஒரு குறிப்பிட்ட டிடக்ஷன்ஸ், நியூ ஸ்லாப் குறிப்பிட்ட டிடக்ஷன்ஸ், நீங்கள் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, யாராக இருந்தாலும் அதை எடுத்துக்க முடியும் நியூ ஸ்லாப் ரேட்டில். ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வாங்கியிருக்கீங்க, பட் அது நீங்கள் செல்ஃப் ஆக்குபைட், நான் அதில் தங்கியில்லை, எனக்கு இதில் வாடகை வருமானம் வருது அப்படின்னா அதுக்கு கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மட்டும், பிரின்சிபல் கிடையாது. ஏன்னா ஓல்ட் ஸ்லாபில் பிரின்சிபலும் கிளைம் பண்ணிக்க முடியும், இதில் பிரின்சிபலும் கிளைம் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா அது வாலண்டரி கான்ட்ரிபியூஷன், செல்ஃப் கான்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க, under section eighty C C D subsection டூன்னு சொல்லிட்டு, அதில் நீங்கள் பண்ணாலும் நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் கிளைம் பண்ண முடியும். அட் the same time ஒன்று ரெண்டு இருக்குது. இப்போது எக்ஸம்ஷன் லீவ் என்கேஷ்மெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லீவ் என்கேஷ்மெண்ட் பண்ணும்போது அதே மாதிரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுப்பாங்க. அந்த ரிட்டையர்மெண்ட் எடுக்கிற போது வரக்கூடிய பணமாக இருக்கட்டும்,
அது ரெண்டுலேயுமே இருக்குது, ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் இருக்குது, new tax ரெஜிமில் இருக்குது.
that means நியூவில் இது மட்டும்தான் இப்போ அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஓகே,
இப்போ ஓல்டில் எல்லாமே இருந்தது, கிட்டத்தட்ட பத்து இருக்குன்னா பத்துமே ஓல்டில் எடுத்தோம். நியூவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டதை மட்டும் தான் இப்போ கொடுத்துருக்காங்க, மீதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆக இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிள். கவர்மெண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க. முன்னாடி இதுக்கெல்லாம் எக்ஸம்ஷன் கொடுத்து இப்போ இதெல்லாம் இல்லை, மக்கள் இதுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்ஸ்ன்றது ஃபிஃப்டி தௌசண்ட், அது ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமுக்கும் ஒரே மாதிரி தான், நியூ டேக்ஸ்க்கும் ஒரே மாதிரி தான் சொல்கிறீங்க.
இருக்குது நியூ
அதே மாதிரி இப்போ transport allowance for specially abled persons அவங்களுக்குமே வந்து ஓல்ட் டேக்ஸ்லேயுமே கொடுக்குறாங்க, நியூ டேக்ஸ் ரெஜிம்லேயுமே கொடுக்குறாங்க.
ம் இருக்குது, நியூ ஸ்லாப்லேயே கொடுக்குறாங்க. அது ப்ரொஃபஷனல் டேக்ஸ் வந்து உங்களோட கம்பெனியில் வந்து two thousand five hundred rupees per month per annum பிடிச்சிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டையும் வந்து உங்களுக்கு ஓல்டில் அலௌடு இருக்குது, பட் நியூவில் அலௌடு கிடையாது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்டான ஹவுசிங் லோன், இப்போ வந்து செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கீங்கன்னா ஓல்டு ஸ்லாப் ரேட் நம்ம எடுத்துக்க முடியும். செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் let out ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் அது கட்டுற இன்ட்ரெஸ்ட்டும் கிளைம் பண்ண முடியும், பிரின்சிபலும் கிளைம் பண்ண முடியும். பட் அது வந்து நியூ ஸ்லாப் ரேட்டில் அது கொடுக்கல, வெறும் let out ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
அதாவது என்னுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியில் நான் ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னா நான் வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் கீழே நான் எடுத்துக்க முடியும், நியூவில் எடுத்துக்க முடியாது.
எடுத்துக்க முடியும், நியூ லேட் முடியாது. அதே நான் என்னோடய ப்ராப்பர்ட்டியில் நான் வீடு கட்டியிருக்கேன், நான் அதில் நான் தங்கி இல்லை, நான் வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்கேன், அதில் எனக்கு வருமா வருமானம் வருது அப்படின்னா அங்கே காமிக்கணும். பட் இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும், ரெண்டல் இன்கம்மையும் இன்கம் டேக்ஸை காமிக்க வேண்டியது இருக்கும்.
ஓகே,
அண்ட் இப்போ டிடக்ஷன்ஸ் எடுத்துனா under section eighty C deduction சொல்லுவாங்க. இதுதான் ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சது, எல்லாரும் கூகுள் பண்ணுறது பெரிய விஷயம். Under section eighty C tuition fees, insurance கட்டுறது எல்லாமே இது கீழே வரும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் எஜுகேஷன் லோன் போயிருக்கீங்க, பசங்க படிக்கும் எஜுகேஷன் லோன், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் நீங்கள் அதில் இந்த செக்ஷன் நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்லாப் ரேட்டில் அலௌடு இருக்குது, நியூவில் கிடையாது.
இல்லை,
அதே மாதிரி நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் கான்ட்ரிபியூஷனில் பார்த்தீங்கன்னா under section eighty C C D subsection one பின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் கிளைம் பண்ணுவாங்க. அது ஓல்டில் இருக்குது, நியூவில் கிடையாது. அதே மாதிரி மெ N P S self contribution under section A C C eighty C C D subsection டூவில் இருக்குது. அது மட்டும் நியூலையும் கொடுத்துருக்காங்க செல்ஃப் கான்ட்ரிபியூஷனால். அந்த மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், இன்ட்ரெஸ்ட் அண்ட் எஜுகேஷன் லோன் எயிட்டியாக இருக்கட்டும், interest on electrical vehicle eighty E B, இதுவும் பார்த்தீங்கன்னா ஓல்டில் இருக்குது, நியூவில் கிடையாது. அதே மாதிரி donation to political parties and political பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக ஒரு ட்ரஸ்ட்டுக்கு டொனேஷன் கொடுக்குறது, அதான் செக்ஷன் எயிட்டி ஜிக்கில் கிளைம் பண்ணுவாங்க. இது சேலரி எம்ப்ளாய்ஸ்க்கு நல்லா ஒரு ஃபேமஸான ஒரு இது, அவங்களும் இது நிறைய டொனேஷன்ஸ் பண்ணி கிளைம் பண்ணுறது. இதுவும் ஓல்டில் இருக்குது, நியூவில் கிடையாது. அண்ட் அப்புறம் சேவிங்ஸ் பேங்க்கில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட், நார்மலாக வந்து நம்ம எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். அந்த எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் வட்டி தருவாங்க ஒரு குறிப்பிட்ட பணம். அது வந்து அப் டு இண்டிவிஜுவலாக இருக்க ஒரு சிக்ஸ்டி இயர்ஸோட கம்மியாக இருக்கும் டென் தௌசண்ட் வரைக்கும். இதே நான் வந்து என்னோட age six more than sixty up to fifty thousand வரைக்குமே வரக்கூடிய சேவிங்ஸ் பேங்க்கில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட். நீங்கள் எஃப்டி போட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து அதை டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். சேவிங்ஸ் பேங்க்கில் இதுக்கு வந்து எக்ஸம்ஷன் இருக்குது, அது ஓல்டில் இருக்குது, நியூவில் கிடையாது. அண்ட் டிசேபிள் இண்டிவிஜுவல்ஸ் இப்போ அண்டர் செக்ஷன் எயிட்டி யூன்னு இருக்குது. இதில் வந்து யாராவது எலிஜிபிலிட்டி ஸ்பெசிஃபிக்காக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அது ஓல்டில் இருக்குது, நியூவில் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஓல்டுக்கும் நியூக்கும் இந்த டிடக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வருமானம் என்ன நமக்கு தான் தெரியும். நீங்கள் டென் லேக்ஸில் இருக்கலாம், ஃபிஃப்டீன் லேக் இருக்கலாம், டுவெண்ட்டி லேக், தேர்ட்டி லேக்ஸில் இருக்கலாம். இப்போ நீங்கள் ஃபிஃப்டி லேக்ஸ் வருமானம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த டிடக்ஷன்ஸ் எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு நியூ ஸ்லாப் ரேட் கொஞ்சம் பெனிஃபிஷரியாக இருக்கும். எனக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் என் சம்பளம், பட் எனக்கு இதெல்லாம் பெனிஃபிட்ஸ் இந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு ஓல்டு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற சேலரியில் ரெண்டுமே கால்குலேட் பண்ணி தான் ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடியுமே தவிர்த்து ரஃபாக வந்து சொல்லவே முடியாது.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் சூஸ் பண்ணலாம்.
சூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணல, நான் வந்து என்னுடைய பணத்தை சேவிங்காக தான் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நியூ டேக்ஸ் ரெஜிம் அப்படின்றது ப்ரிஃபரபிள் அப்படின்னு சொல்கிறீங்க.
இதில் அவங்க பண்ணக்கூடிய தப்பு என்ன பிரதர், நாங்கள் ஆஸ் அ டேக்ஸ் கன்சல்டன்ட் நாங்கள் ரெகுலராக பார்க்குறது கரெக்டாக மார்ச் மந்தில் தான் அந்த டிடிஎஸ் வந்து அதிகமாக பிடிப்பாங்க. ஃபெப்ரவரி மார்ச் அதிகமாக பிடிப்பாங்க. அப்போ வருவாங்க எல்லோரும் வந்து சார் உடனே வந்து எனக்கு இவ்வளோ அதிகமாக பிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் இப்போ நம்ம மேலே இருக்குமா, this is the right time. ஒரு இயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு ஏப்ரல் மே. இப்போ உங்களுக்கு எந்த ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ சேலரின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ தான் டேக்ஸ் பிளானிங்கே பண்ணணும். டேக்ஸ் பிளானிங்கிறது வந்து ஃபெப்ரவரி மார்ச் உங்களுக்கு டேக்ஸ் பிடிச்ச பிறகு ஓடி வரது கிடையாது. இல்லை மார்ச் மந்த் முடிஞ்ச பிறகு ஆடிட்டர் கிட்ட போய் எனக்கு நிறைய ரீஃபண்ட் வாங்கித்தாங்க, எனக்கு இதெல்லாம் போடுங்கன்றது வந்து கிடையாது.
இன் ஜென்ரலாக வந்து அந்த இன்கம் டிக்ளரேஷன் ஃபைல் பண்ண சொல்லி ஆஃபீஸ்லேருந்து மெயில் வரும். அப்போ தான் எல்லாருமே வந்து நம்ம எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களை மாதிரியான டேக்ஸ் கன்சல்டன்ஸ் வந்து தேடுவோம்.
இது பண்ணுவாங்க. எஸ், அது ஆக்சுவலாக அப்போ பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிவிட்டு சேலரி பார்த்துட்டு நியூவாக ஓல்டு எது ஒன்று பெனிஃபிஷன் இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி எவ்வளோ, ஏன்னா திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்ல உங்களால் முடியாது. நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அடுத்த வருஷம் மார்ச் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் கம்பெனியில் டிக்ளரேஷன் கொடுக்கும்போது நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா டிடிஎஸ் கம்மியாக தான் பிடிப்பாங்க. So this right May and ஜூனில் மந்தில் பார்த்தா டேக்ஸ் பிளானிங் பண்ணிக்கிட்டு கரெக்டாக கால்குலேட் பண்ணிங்கன்னா you can save much taxes.
இல்லை நெக்லெக்டாக தான் இருப்பேன், நானும் கழுத்தில் கத்தி வச்சா தான் நான் ஓடுவேன் அப்படின்னா வரக்கூடிய டேக்ஸை கட்டி ஆகணும்.
இப்போ இந்த ரீஃபண்டை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி மூணு விஷயங்கள் எப்பயுமே வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். ஒன்று வந்து இன்கம் டிக்ளரேஷன், அப்புறம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னு, அப்புறம் வந்து ஐடி ரீஃபண்ட்.
ம் ஓகே
இந்த மூணு விஷயங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க.
ஓகே
நான் தான் வந்து இன்கம் டேக்ஸ் டிக்ளரேஷன் பண்ணிட்டேனே, கம்பெனி கட்டியிருப்பாங்களே, இப்போ நான் எதுக்கு வந்து திருப்பி ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் பொதுவாகவே வருது.
பண்ணிட்டேனே ஃபைல் பண்ண. எஸ் பிரதர், ஃபஸ்ட்டு டிக்ளரேஷன்னா ஒரு ஒரு இன்கம் டேக்ஸ் ரூல் படி ஒரு எம்ப்ளாயர் ஒரு எம்ப்ளாயர் ஒரு நான் ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்னா நான் பேமெண்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நான் பேமெண்ட் பண்ணும்போது குறிப்பிட்ட எக்ஸ்பென்சஸ், எக்ஸாம்பிள் சேலரினா இந்த ஸ்லாப் ரேட் படி, இப்போ நான் வந்து கான்ட்ராக்டுக்கு பேமெண்ட் பண்ணேன்னா அந்த கான்ட்ராக்டுக்கு கமிஷன் கொடுக்குறேன், இல்லை ப்ரொஃபஷனல் சார்ஜஸ் கொடுக்குறேன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் கிராஸ் பண்ணுறாங்கன்னா டிடிஎஸ்ன்னு பிடிக்கணும். ஒரு குறிப்பிட்ட செக்ஷன்ஸ் வந்து குறிப்பிட்ட செக்ஷன்ஸ்க்குள்ள குறிப்பிட்ட ரேட்டில் பிடிக்க வேண்டியது இருக்கும். இப்போ சேலரிட் எம்ப்ளாய்க்கு என்ன பண்ணுவோம்னா, உங்கள் வருஷம் வருஷம் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க பட்ஜெட்டில் வந்து இதுதான் ஸ்லாப் ரேட்டுன்னு சொல்லிட்டு. அந்த ஸ்லாப் ரேட் யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்களோ, இப்போ எக்ஸாம்பிள் உங்கள் கம்பெனி நூறு பேர் வேலை செய்யலாம், நூறு பேருக்கும் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. நூறு பேரில் யார் அந்த லிமிட் கிராஸ் பண்ணுறாங்க அவங்களுக்கு மட்டும்தான் பிடிப்பாங்க. ஸோ இவங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் வாங்குவாங்க, ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஸோ ஒரு இதென்ன ரூல் படி ஒரு எம்ப்ளாயர் பிடிச்சி தான் ஆகணும். அந்த ரீசன் தான் உங்களுக்கு இது சப்போஸ் பிடிக்காமல் உங்களுக்கு சேலரி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை அவங்க எக்ஸ்பென்ஸாக கிளைம் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் நிறைய கட்டுற மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் டிடக்ஷன்ஸ்லாம் வாங்குறது. ஸோ இது இன்டர்னல் டாக்குமெண்டேஷன் தான். உங்கள் கிட்டேருந்து வாங்குற சப்போர்ட்டிங் எவிடன்ஸ்லாம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கிராஸ் செக் பண்ணிவிட்டு எஸ் இவருக்கு நான் பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறேன், இவ்வளோ இந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, ஸோ நெட் டேக்ஸபிள் இன்கம் இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ டேக்ஸ் பிடிக்கணும், பன்னெண்டு மாதத்துக்கு இவ்வளோ பிடிக்கிறது
டிடிஎஸ்ன்றது டேக்ஸ் டிடக்டட்
சோர்ஸ். எஸ், அதை வந்து கம் எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி டு டிடக்ட் பிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணிடணும். ஸோ இது வந்து இன்டர்னல் கவர்மெண்ட் வந்து எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இண்டிவிஜுவல் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுதான் டேக்ஸ் டிக்ளரேஷன் சொல்கிறது. டேக்ஸ் டிக்ளரேஷன் நீங்கள் பண்ணிட்டதுனால ஐடி ஃபைல் பண்ணுறது ஆப்ஷன் அப்படின்னு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சோர்ஸ்க்கான இன்கம்க்கு தான் இங்கே பிடிக்கிறாங்க. இப்போ அசியூம் நான் ஒரு இண்டிவிஜுவல், நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு ரெண்டல் இன்கம் இருக்குது, நான் வந்து ஷேர் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு லேண்ட் இந்த வருஷம் நான் வாங்கி விற்றுருக்கேன், இல்லைனா வந்து எனக்கு வேறு மற்ற இப்போ எக்ஸாம்பிள் அந்த கிரிப்டோ கரன்சியில் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சம் கேமிங்லேருந்து இன்கம் வந்திருக்கலாம், இல்லை நான் சின்னதாக சைடில் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு சின்ன பிஸ்னஸ் ரன் பண்ணியிருக்கலாம். அப்போ இன்கம் டேக்ஸ், இன்கம்னா வருமானம். ஸோ வருமானத்துக்கான டேக்ஸ் அப்படின்னா மொத்தம் எத்தனை சோர்சஸில் உங்களுக்கு ரெவன்யூ இருக்குது எல்லாமே சேர்த்து தான் நம்ம காமிக்கணும். பட் உங்களுக்கு எம்ப்ளாயர் என்ன பிடிச்சிருப்பாங்க டிக்ளரேஷன் ஓன்லி சேலரி இன்கம் மட்டும் தான். ஸோ இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வந்து இவங்க சேலரி இன்கம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னாலும், இல்லைன்னா இது என்னென்ன சோர்ஸில் இன்கம் இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண it's mandatory. நிறைய இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸே எங்கிட்ட இந்த கேள்வி கேட்பாங்க. நானே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, எனக்கு அங்கே பிடிச்சிட்டாங்க, நான் ஏன் சார் மறுபடியும் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும்னு கேள்வி கேட்பாங்க. எம்ப்ளாயர் பிடிச்சதுனால that doesn't mean you need to file I T. I T filing is mandatory. And refund again it's a different concept. Refund வந்து ஐடி ஃபைல் பண்ண பிறகு எக்ஸஸ் டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் எக்ஸஸ் அமௌண்ட்டை மட்டும் நம்ம கிளைம் பண்ண முடியும். ஏன்னா எங்கள் ரீஃபண்டில் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது.
எல்லாம் ரொம்ப காமனாக கேட்குறது என்னென்னா, நான் வந்து ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டேன், எனக்கு எப்போ ரீஃபண்ட் வரும் அப்படின்னு கேட்பேன்.
யா எஸ், ஐடி ஃபைல் பண்ணுறேன் சார், உடனே இப்போ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ மே மந்தில் தான் இருக்கும். Already start receiving lot of calls. Sir எனக்கு வந்து ஐடி ஃபைல் பண்ணுங்கள், நான் சீக்கிரம் ஃபைல் பண்ணால் எனக்கு சீக்கிரம் ரீஃபண்ட் வந்துடும், எனக்கு உடனே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்களோ எங்களை அர்ஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே பதில் தான், நீங்கள் சீக்கிரம் ஃபைல் பண்ணால் சீக்கிரம் ரீஃபண்ட் வரது ஓகே, கரெக்டு தான், நான் ஒத்துக்கிறேன். அட் the same time நீங்கள் சீக்கிரம் ஃபைல் பண்ண சொல்லிட்டு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட முடியாது. இப்போது உங்கள் உங்களோட ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு எம்ப்ளாயர் வந்து ஃபார்ம் சிக்ஷன் கொடுப்பார் பார்த்தீங்களா? அந்த ஃபார்ம் சிக்ஷன் கொடுக்கறதுக்கு உங்கள் எம்ப்ளாயருக்கு May month two two thousand twenty four வரைக்கும் டைம் இருக்குது. மே மந்த் எண்டு வரைக்குமே டைம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சில ஆர்கனைசேஷன் லேட்டாக பண்ணுவாங்க. சரி ஓகே, உங்கள் எம்ப்ளாயர் கொடுத்துட்டாரு, பட் உங்களுக்கு சேவிங்ஸ் பேங்க்கில் வட்டி வந்திருக்குமா, இல்லை எஃப்டி போட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் வச்சு ஃபினான்ஷியல் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டிக்ளேர் பண்ணுறதுக்கு அந்தந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு மே மந்த் எண்டு வரைக்கும் டைம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எங்ககிட்ட அதை அர்ஜ் அர்ஜ் பண்ணி உங்கள் ஃபார்ம் சிக்ஸ்டின் கொடுத்து அதை வச்சு ஃபைல் பண்ணிடுவீங்க. இல்லை நீங்களே ஒரு ஆன்லைனில் போயிட்டு ஃபார்ம் சிக்ஸ்டின் வச்சு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு சேவிங்ஸ் பேங்க்கில் ஒரு பதினோராயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், அது நீங்கள் தெரிஞ்சிருக்காது. அடுத்த ரீஃபண்ட் எவ்வளோ சீக்கிரமாக வரும், அது அவ்வளோ சீக்கிரம் நோட்டீஸும் வரும். பின்னாடியே நோட்டீஸ் வரும்போது இது போல் எங்களோட இன்ஃபர்மேஷன் படி நீங்கள் வந்து இன்கம் அண்டர் வேல்யூவேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்ப்பீங்க. அப்போ தான் நீங்கள் செக் பண்ணும்போது என்ன இருக்கும், ஒரு இன்கம் ஒமிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஃபைல் பண்ணுறது நல்லதா, but I request everyone to wait until June first week. June first week வரைக்கும் டிடிஎஸ் டேட்டா வந்து இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் ஏஎஸ் ரிப்போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க ஐடி போர்ட்டலில், அது அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அது ஃபுல்லாக அப்டேட் ஆன பிறகு அங்கே என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பாருங்கன்னா அதை வச்சு தான் கேள்வியே கேட்குறான் நம்மள. அப்போ மினிமம் அங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கணும்ல. நிறைய பேருக்கு இன்கம் இருக்கிறதே தெரியாது. நான் எஸ்பெஷலி உமன்ஸ்க்கு பார்க்கும்போது அவங்க அப்பாவோ இல்லை அவங்க ஹஸ்பண்டோ பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் பேரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஒய்ஃப்கே தெரிஞ்சிருக்காது. எஃப்டி போட்டிருப்பாங்க, இல்லை இன்சூரன்ஸ் கட்டுறதோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, அது ஒய்ஃப்கே தெரியாது. ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த இன்கம் மட்டும் டிக்ளேர் பண்ணி ஃபைல் பண்ணிடுவாங்க. நோட்டீஸ் வரும்போது மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும். So wait until June first week, அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணிங்கன்னா it will be better.
இப்போ இந்த ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில் வச்சுக்கணும்? செல்ஃபாக வந்து ஃபைல் பண்ணலாமா?
ம்
அது அட்வைசபிள்?
செல்ஃபாக வந்து ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியும். அட்வைசபிளான்னு கேட்டால் நான் நோன்னு தான் சொல்லுவேன். ரீசன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சின்ஸ் ஆன்லைனில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் போய் தட்டினீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணக்கூட தப்பு என்னென்னா, இப்போ நான் சொன்ன ஸ்லாப் ரேட் வந்து வருஷம் வருஷம் மாறும், டிடக்ஷன்ஸும் வருஷம் வருஷம் மாறும். நீங்கள் இப்போ ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். பட் நிறைய பேர் பண்ணதை பார்த்தோன்னா அதை நம்பிடுவாங்க. அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஓல்டு இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும், பெரும்பாலும் அப்டேட்டட் இன்ஃபர்மேஷனாக இருக்காது. அப்போ அதை பார்த்துட்டு வந்து தப்பாக ஃபைல் பண்ணுறது, இல்லை சில ஆன்லைன் போர்ட்டல்ஸ் மூலியமாக ட்ரை பண்ணுவாங்க. அங்கே என்ன இருக்குன்னா, ஒரு உங்கள் ஃபார்ம் சிக்ஸ்டி நைன் இருக்குது, அது அப்படியே தான் இம்போர்ட் ஆகும். மற்றபடி வேறு எதுவுமே வந்து இம்போர்ட் ஆகும், உங்களுக்கு மற்ற இருக்கிற மற்ற சோர்ஸில் இம்போர்ட் ஆகாது. அண்ட் அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஒரு இன்கம் மட்டும் டிக்ளேர் பண்ணுவீங்க, இல்லை அங்கே என்ன காமிக்குது அது மட்டும் தான் டிக்ளேர் பண்ணுவீங்க, மிஸ்டேக்ஸ் நடக்குது. அண்ட் உங்களுக்கு இருக்க மற்ற சோர்ஸஸ் அங்கே காமிக்க மிஸ் பண்ணிடுறாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸாம்பிள் சொல்ல, ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட நீங்கள் யார் போகிறீங்கன்னாவே மிஞ்சி போனால் ஒரு ஆயிரமோ ஐநூறு ஐநூறு தான் வாங்க போகிறாங்க. பட் உங்கள் நோட்டீஸே வராமல் சிம்பிளாக நீங்கள் பண்ணிக்க முடியும். அது சேவ் பண்ணுறதுக்கு போயிட்டு எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி ஆன்லைனில் இருக்கிற தப்பான இன்ஃபர்மேஷன் பார்த்து ஃபைல் பண்ண ஆரம்பிச்சா தேவையில்லாமல் நோட்டீஸ் தான் வருது. இது நான் ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன்னு கிடையாது. லாஸ்ட் இயர் மட்டுமே ஏறக்குறைய நான் ஹேண்டில் பண்ண நோட்டீசஸ் கேஸ் மட்டுமே வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். இந்த த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ்மே எதுக்காக வந்திருக்கு தெரியுங்களா? மேக்ஸிமம் அவங்களா ஓனாக ஃபைல் பண்ணி தப்பான காலத்தில் ஃபில் பண்ணுறது, தப்பான டிடக்ஷன்ஸ் எடுக்கிறது, எக்ஸஸ் கிளைம் பண்ணுறது, கேட்டால் கிளரிக்கல் எரர்னு சொல்கிறது. சிம்பிளாக அதெல்லாம் வேணும் தான் எடுத்திருக்காங்க, பட் ஆனால் கிளரிக்கல் எரர்னு சொல்கிறது. கவர்மெண்ட் எல்லாமே மானிட்டர் பண்ணுற பேன் ஆதார் is linked. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது பண்ணியிருக்கீங்களா இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், நோட்டீஸ் வரதான் செய்யும், கட்டி தான் ஆகணும். ஃபைல் பண்ணும்போது பண்ணாவே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வேலை முடிஞ்சிடும். நோட்டீஸ் வந்துச்சுன்னா மினிமம் அஞ்சாயிரம் மூணாயிரம் ஸ்டார்ட் ஆகும்.
So it's unnecessary expenses. So first வந்து ரொம்ப நாலேஜ் இருக்குது, எனக்கு கிளியர் கட்டாக தெரியும், have several years of எக்ஸ்பீரியன்ஸ்னால் file on your own, no doubt. இல்லை உங்களுக்கு டைலமா இருக்கீங்கன்னா don't try that, because lot of mistakes நடக்குது, நோட்டீசஸ் வருது, நோட்டீஸ் வந்தால் தலைவலி. So go with the professionals. And I T வெப்சைட்டில் நீங்கள் போய் ஃபைல் பண்ணும்போது அதில் வந்து டெமோ வீடியோஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், அதில் டெமோ வீடியோஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அந்தளவுக்கு பொறுமை இருக்குன்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கிறது அட்வைசபிள் தான்.
Thank you brother. Maybe next video வந்து நம்ம ஐடி ரிட்டர்ன் எப்படி ஃபைல் பண்ணுறது அப்படின்னு கூட நீங்கள் ஒரு செல்ஃப் எக்ஸ்பிளைனர் வீடியோ மாதிரி கூட பண்ணலாம்.
ஷூர் பிரதர்.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிரி பிரதரை மீட் பண்ணும்போது நான் அதையும் கேட்குறேன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.